சற்று முன் வெளியான தகவல், மத்திய அரசின் பரிசு, இனி 60 வயதுக்கு மேல் அனைவருக்கும் பென்ஷன், புதிய ஓய்வூதிய திட்டம். அது சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் சமூக பாதுகாப்பை நோக்கிய ஒரு முக்கியமான முயற்சியாக இருக்கும். இது சமூகத்தின் அனைத்து பிரிவுகளுக்கும் முதுமையில் பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பை வழங்க முடியும். யூனிவர்சல் ஓய்வூதிய திட்டத்தின் பல்வேறு முக்கிய அம்சங்கள் பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். மத்திய அரசு விரைவில் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு புதிய உலகளாவிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்யும் என கடந்த சில நாட்களாக பல செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இந்த புதிய திட்டம் யூனிவர்சல் பென்ஷன் திட்டம் என அழைக்கப்படும். யூனிவர்சல் ஓய்வூதிய திட்டத்தின் நோக்கம் வயதான காலத்தில் குடிமக்கள் அனைவரும் நிதி பாதுகாப்பை பெற வேண்டும் என்பதுதான். இந்த திட்டத்தின் மூலம் சம்பளம் பெறும் ஊழியர்கள், அமைப்புசாரா துறையை சேர்ந்த தொழிலாளர்கள், சுய தொழில் செய்பவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஆகியோரும் ஓய்வூதியத்தின் பலனை பெறுவார்கள். இந்த திட்டம் ஒரு தன்னார்வ திட்டமாக இருக்கும். அதாவது ஊழியர்கள் தங்கள் விருப்பப்படி இதில் பங்கேற்க முடியும். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.